இந்த பொண்ணோட ஃபேஸில் தேய்க்கிற ஃபேரன்ஸ் கிரீம் அந்த பொண்ணோட ஆயின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? இப்பெல்லாம் பெண்கள் அழகாகணும்னு சொல்லிட்டு கண்ட கருமுத்தியெல்லாம் மூஞ்சில தேய்க்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை இதெல்லாம் பார்க்கும்போதே தெரியுதுங்க. ஃபேஷியல் பண்ணணும்னு பார்லர் போனாலே கோல்டு, சில்வர், டைமண்ட் எக்கச்சக்கமான பேக்கேஜஸ் எல்லாம் வச்சு நம்ம கிட்ட காசை கறந்துருவாங்க. இதுல இப்ப ரீசெண்டா இயற்கை முறை ஃபேஷியல்னு ஒரு விஷயமும் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. பெண்கள் மட்டும் இல்லைங்க, ஆண்களும் பாத்தீங்கன்னா அழகுக்கு முன்னுரிமை கொடுக்கறதுனால எக்கச்சக்கமான ப்ராடக்ட் இப்போ சோசியல் மீடியால அவைலபிளா இருக்கு. இதெல்லாம் போட்டு ரிசல்ட் கிடைக்குதோ இல்லையோ, நம்ம போட்டு விடுவோம், நம்மளுக்கு வியூஸ் தானே முக்கியம்ட்டு எக்கச்சக்கமான இன்ஃபுளுசர் இன்னைக்கு வரைக்குமே சோசியல் மீடியால நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு தாங்க இருக்காங்க. இப்போ ரீசெண்டா எடுத்துக்கோங்களேன், இந்த Ghee facial அப்படிங்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா செம்ம ட்ரெண்ட் ஆயிட்டு இருந்துச்சு. நீங்க சோசியல் மீடியால எந்த பக்கம் போனாலும் இந்த வீடியோவை நீங்க பார்க்காம இருந்திருக்கவே மாட்டீங்க. ஏன் இந்த வீடியோ பார்க்குற நீங்களே இதை வீட்டில் செஞ்சு கூட பார்த்துருப்பீங்க. ஆனால் பிரேசில சேர்ந்த ஒரு பொண்ணு தன்னோட ஆயை ஒரு டப்பாவில் எடுத்து வச்சுட்டு அதை ஃபேஷியலாக யூஸ் பண்ணியிருக்குது. என்ன கருமண்டா அப்படின்னு தானே நீங்களாம் யோசிச்சுட்டு இருக்கீங்க. ஆமாங்க, ஆமாம். மனித கழிவுகளை ஃபேஷியலாக யூஸ் பண்ணால் ஃபேஸ் ரொம்ப ரொம்ப பிரகாசமாகுன்ட்டு யாரோ இந்த பொண்ணோட ஆள் மனசில் போய் நம்ப வச்சிருக்காங்க. சரி, இந்த மாதிரி ஃபேஷியல் எல்லாம் இருக்கா, இதெல்லாம் ரிசல்ட் கொடுக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நானும் நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்தேன். அங்கே பார்த்தா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இவங்க இந்த குருவியோட ஆயிலாக இருக்குன்னு தெரியுங்களா, அதை வச்சு ஃபேஷியல் எல்லாம் பண்ணி போட்டுட்டு இருக்காங்க. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிற ஃபோட்டோஸ்ல எல்லாமே அவங்க ஃபேஸில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா பறவைகளோட ஆயிங்க. அதில் வந்து ஃபேஷியல் தயாரித்து இப்போ அந்த விஷயமும் ரொம்ப ரொம்ப ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கும் போல இருக்கு. சரி, புதுசு புதுசாக பண்ணாதானே நம்மளும் ட்ரெண்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு பொண்ணு என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, தன்னோட ஆயை எடுத்து அதை ஃப்ரிட்ஜில் அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சு அதை வந்து ஃபேஷியலாக யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த பொண்ணு யூஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இன்ஸ்டாகிராமில் பதிவேற்றமும் பண்ணியிருக்காங்க. இப்போலாம் சோசியல் மீடியாவை பொறுத்தவரை டேலண்ட் அப்படிங்கிற விஷயத்தை தாண்டி பைத்தியகாரத்தனமாக நீங்கள் பண்ணாலே நீங்கள் ட்ரெண்ட் ஆயிருவீங்க அப்படிங்கிற விஷயம் இருக்குது. இந்த பொண்ணு வித்தியாசமாக ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு விஷயத்தை கையாண்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபேஸ்ல எல்லாம் அப்ளை பண்ணிட்டு அந்த பொண்ணுனாலேயே நாத்தம் தாங்க முடியல போல இருக்கு. ஸோ அந்த பொண்ணு என்ன பண்ணிருச்சுன்னு கேட்டிங்கன்னா, மூக்கில் ஒரு கிளிப்பை மாட்டிக்கிச்சுங்க. இந்த மாதிரி ஃபேஷியலெல்லாம் அவசியமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தான் சொல்லணும் அவசியமா இல்லையான்ட்டு. இந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடியே மாதா விடையில் வர்ற பிளட்டை வச்சு ஃபேஷியலெல்லாம் பண்ணி வீடியோவெல்லாம் போட்டிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணோட ஆயவே எடுத்து அதை ஃபேஷியலாக பண்ணி போட்டிருக்கு. ஃபேஸும் பார்த்தீங்கன்னா பிரைட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கும் சஜஸ்ட் பண்ணுது. பிரேசிலை சேர்ந்த இந்த பொண்ணோட பேருன்னு கேட்டிங்கன்னா டிபோரோ பேக் சோடா. இப்போ இந்த வீடியோ சோசியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குதுங்க. தயவு செஞ்சு இதே ட்ரை பண்ணி ட்ரெண்ட் பண்ணிடாதீங்க. இந்த ஃபேஷியலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி இல்லைங்க கொஞ்சம் நல்ல நியூஸாகவே தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஸ்டாகிராம்லையும் நம்ம பேஜ் இருக்குது, மறக்காம அதையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.